இந்த மனுஷன் ரொம்பவுமே வித்தியாசமா ஒரு தொட்டியில செடிக்கு பதிலா ஒரு கையை வளர்த்துக்கிட்டு இருக்கான். அந்த கையும் இவனுக்காக சமைச்சு தரது, ஒன்னா சேர்ந்து பியானோ ப்ளே பண்றது, விளையாடுறது, புக் படிக்கிறதுன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவுமே சந்தோஷமா இருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும்னா, இவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருப்பான். இவனும் இறந்து போன தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை மறக்க முடியாம அவளை நினைச்சு தினமும் அழுதுகிட்டு இருக்கான். சரி, நம்ம இதுல இருந்து மூவ் ஆன் ஆகி அடுத்த கட்டத்துக்கு போகலாம்னு நினைச்சு இவனோட மனசை கல்லாக்கிக்கிட்டு அந்த பொண்ணோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து பேக் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ வீட்டுல இருக்கிற கண்ணாடிக்கு முன்னால அந்த பொண்ணு கட் பண்ணி வச்சிருக்கிற நெயில்ஸ் இருக்கிறத பாக்குறான். இவனும் அந்த நெயில்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து பால்கனி வழியா வெளியே தூக்கி போட்டுறான். ஆனா ஒரு நெயில் மட்டும் அங்க இருந்து ஒரு ஃபிளவர் பாட்ல விழுந்துடும். இவனும் அதை கவனிக்காம வீட்டுக்குள்ள போயிடுறான். பார்த்தா அடுத்த கொஞ்ச நாள்லயே அவனோட கேர்ள் ஃப்ரெண்டோட கை மட்டும் அந்த பாட்ல இருந்து ஒரு செடி மாதிரி வளர ஆரம்பிக்குது. இவனும் அந்த கையை நல்லா பாத்துக்கிறான். எங்க போனாலும் அந்த கையையும் இவன் கூடயே தூக்கிட்டு போறான். அந்த கையும் இவனுக்காக சமைச்சு தரதும் இவன் கூட விளையாடுறதுன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவுமே ஜாலியா இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு நாள் இவனோட போன் எடுத்து பாத்துருது. அதுல வேற ஒரு பொண்ணோட போட்டோ இருக்காம். இவன் கூட சண்டை போட ஆரம்பிக்குது. இவனும் அதை சமாதானப்படுத்த எவ்வளவு ட்ரை பண்றான். ஆனா சண்டை முத்தி போயும் அவனை அடிச்சு வெளியே துரத்திட்டு அந்த டோரை சாத்திடம். இவனும் வேற வழி இல்லாம வெளியே சோஃபாலே படுத்துக்கிறான். அடுத்த நாள் ரொம்ப நேரம் ஆகியும் வெளியே வராதனால இவன் சந்தேகப்பட்டு உள்ள போய் பார்க்கறான். அங்க இவன் தனக்கு துரோகம் பண்ணிட்டான்னு நினைச்சு அங்கிருந்து ஒரு சரக்கு பாட்டில் எடுத்து ஃபுல்லா குடிச்சிட்டான். இதனால மட்டையாகி கீழே விழுந்து அந்த பாட் மொத்தமே உடஞ்சு போயிருக்கு. இதை பார்த்த இவனும் அதை காப்பாத்தி அதுகிட்ட ப்ரொபோஸ் பண்ண அதுவும் ஓகே சொல்லிடுது.